Erode கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியை ஆதரித்து அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தீவிர பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இல்லை, தேவையிலிருந்துதான் பிறந்திருக்கிறது. இது தேவையா தேவையில்லையா? தொலை தூரத்தில் இருக்கிற ஒருவரோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற தேவை வந்தபோது தொலைத்தொடர்பு கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. பறவைகளைப் போல விண்ணிலே விரைந்து பறக்க வேண்டும் என்று மனிதன் நினைத்தான், விண்ணூர்தி கண்டுபிடிக்கப்பட்டது. வெறுங்காலோடு நடந்தோம், வெப்பம் சுட்டது, கல்லும் முள்ளும் அழுத்தியது, குத்தியது, செருப்பு தேவைப்பட்டது, கண்டுபிடித்தான். விரைந்து செல்ல கட்டவண்டியின் வேகம் போதவில்லை, காரை கண்டுபிடித்தான். தேவை கண்டுபிடிக்கிறது, உருவாக்குகிறது. தேவையிலிருந்து தான் ஒன்று பிறக்கிறது. அதைத்தான் demand is the mother of invention என்று தேவையை கண்டுபிடிப்பின் தாய் என்றார்கள். இந்த அரசியல், இந்த தேவை, இந்த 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 அரசியல் தேவையா தேவையில்லையா? தேவையா தேவையில்லையா? இதை விட்டால் இது வேற யார் இருக்கா? அதிமுக விட்டா திமுக, வேற யார் இருக்கா? திமுக விட்டா அதிமுக, வேற யார் இருக்கா? ரெண்டு பேரையும் விடுங்கள், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இருக்கிறோம் மாற்றாக. எங்களை கவனியுங்கள். நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியலை ஆழ்ந்து பாருங்கள். நாங்கள் வாக்கை கேட்டு வரவில்லை, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு வருகிறோம். ஓட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் அல்ல, இந்த நாட்டுக்காக, நாட்டு மக்களின் உரிமைக்காக நிற்கிற பிள்ளைகள் என்பதை நீங்கள் கவனியுங்கள். மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, உழைக்கும் மக்களின் வெற்றி, உழவர் குடிகளின் வெற்றி, தொழிலாளர் தோழர்களின் வெற்றி, நெசவாளர்களின் வெற்றி, வேளாண்குடி மக்களின் வெற்றி, அடக்கி ஒடுக்கப்பட்ட அடித்தளத்தில் வீழ்த்தப்பட்ட உழைக்கும் மக்களின் வெற்றி. எங்களின் குரல் உங்களுக்கான குரல் என்பதை உணர்ந்து வாக்கு செலுத்துங்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார். அவரை ஆழ்ந்து படித்தவர் பிள்ளைகள் நாங்கள். அதிகாரம் மிக வலிமையானது, அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது என்ற கோட்பாட்டை ஏற்று களத்திலே நிற்கிறோம். எல்லா துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். என் மக்களை துரத்தி துரத்தி வாட்டுகிற அந்த துன்பப்பூட்டுகளை திறக்குகிற சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்பதால் அந்த அதிகாரத்தை விரட்டி விரட்டி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களை, பேரன்பு கொண்ட எனது பெற்றோர்களே, என் இனமான சொந்தங்களே, மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். ஓட்டுக்காக காசை கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கிக் கொண்டு வாக்கை செலுத்துபவன் தேச துரோகி என்று நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் நமக்கு கற்பிக்கிறார்கள்.